சகோதரர் விஜய்க்கு நான் சொல்வது அறிவுரை என்று சொன்னால், மக்களுக்காகத்தான் நீங்கள் என்று சொன்னால் அன்றைய நிகழ்ச்சியில் இறந்தவர்களை உடனடியாக சந்தித்திருக்க வேண்டும். அவர் அங்கிருந்து சென்றது தவறுதான். அது எந்த சூழ்நிலையில் போனார் என்பது அவர் தான் சொல்ல முடியும். ஆனால் பேர்க்கக்கூடாது. ஒரு தலைவனாக இருக்கின்றவர்கள் மக்களை சந்தித்திருக்க வேண்டும். 3 நாள் கழித்தும் கூட இன்னும் சந்திக்காது வருத்தத்துக்குரியது. இதுதான் உண்மை.
இந்த மத்திய தேர்தல் ஆணையம் வந்து எப்படி செயல்படும்? அதாவது வாக்கு திருட்டுங்கிற ஒரு காங்கிரஸ் வச்சு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கு. இந்தியா ஃபுல்லாக சொல்கிறாங்க, அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் சொல்லுறாரு, பேரணி நடத்துறாரு. தமிழகத்தில் அந்த மாதிரி ஒரு சாத்தியக்கூறு பண்ணிடுவாங்களான்னு ஒரு பயம், அச்சம்.
இல்லை, அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை. அது ஒரு அரசியலுக்காக வேண்டி ஒரு பேசுறது தானே தவிர, அவர் மிஸ்டர் ராகுல் காந்தி பேசுறது அரசியலுக்காக வேண்டி பேசுறாரு. அது உண்மையா பொய்யா என்பது தேர்தல் வரும்போது தான் தெரியும், இப்போ தெரியாது. அவங்க சொல்றாங்க, ஒருத்தர் மேலே பழிய போட்டிருக்காங்க, அதை ப்ரூவ் பண்ணலையே. ப்ரூவ் பண்ணாதான் அதை ஏற்றுக்க முடியும். ப்ரூஃப் இல்லையே.
தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, தவறான முறையில் தான் ராகுல் காந்தின்னு சொல்லுதாங்கன்னு தான் சொல்றாங்க.
நான் தவறுன்னு சொல்றதை விட முடிவு தேர்தல் தான் சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது. உங்க மேல பழி போட்டிருக்காங்க, அவர் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு யூகத்தில் பதில் நம்ம சொல்ல முடியாது இல்லையா?